Bellarmine, Akilandeswar Nagar.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னத்துக்கு இவ்வளோ அவசர அவசரம் போயிட்டுருக்காங்க தானே பார்க்குறீங்க. ஸோ குடில் எங்கள் வீட்டில் போட்டிருந்தது. அதுக்கு சர்ச்சில் வந்து எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்து தூக்கியாச்சு நாங்கள். ஸோ வைராகியத்தோடு குடும்பமாக சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணதுக்கு ஹார்ட் ஒர்க் நெவர் can ஃபெயிலுன்ற மாதிரி எங்களுக்கு வந்து நல்ல ஒரு உழைப்பு போட்டதுக்கு பலன் கிடச்சிருக்கு. புது வருடத்தில் இந்த கிஃப்டோடு தொடங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கும் இந்த வருஷம் நல்லபடியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். டைம் மணி 2:30 ஆகுது. அப்போ தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நாங்கள் குடில் போட்டதை வந்து வீடியோ போட்டதுக்கு நல்ல ஒரு வியூவர்ஸும் போச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாய்.